இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், சர்க்கரை நோயுடையவர்கள், அதாவது நீரிழிவு நோயுடையவர்கள் செய்கின்ற மிகப்பெரிய ஒரு தவறு என்னென்ன சம்பந்தமாகவும், அதேபோல் அந்த தவறை நாம் திருத்தி கொண்டால் எவ்வாறு இந்த நீரிழிவு நோயோடாக வருகின்ற பாதிப்புகள் இந்த கம்ப்ளிகேஷன் தவிர்த்து கொள்ள சம்பந்தமாகவும் பார்க்கவிருக்கின்றோம். ஒருவருக்கு நீரிழிவு நோய் கண்டுபிடிக்கப்படுகின்ற போது அநேகமானவர்கள் என்ன செய்யணும் சொன்னால், இந்த இன்சுலினை உற்பத்தி செய்கின்ற நம்முடைய சதையிலே காணப்படுகின்ற பீட்டா செல்கள் கிட்டத்தட்ட ஐம்பது வீதம் அழிந்திருக்கும். ஏன்னு சொன்னால் ஆரம்பத்தில் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் உருவாகும். அந்த ரெசிஸ்டன்ஸை தாக்கு பிடிப்பதற்காக நம்முடைய சதையானது அதிகமாக இன்சுலினை உற்பத்தி செய்யும். அவ்வாறு அதிகமாக இன்சுலின் உற்பத்தி செய்வதனால் நம்முடைய சதையிலே காணப்படுகின்ற இந்த இன்சுலின் உற்பத்தி செய்கின்ற கலங்கள் படிப்படியாக அழிவடைந்து கொண்டு செல்லும். ஒரு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுகின்ற போது அல்லது வேறு ஏதாவது மெடிக்கல் செக்கப்களுக்கு டெஸ்ட் பண்ணுகின்ற போது இந்த நீரிழிவு நோய் டயக்னோஸ் பண்ணப்படுமாக இருந்தால் அநேகமானவர்களுக்கு இவ்வாறு கிட்டத்தட்ட ஐம்பது விதமான கலங்கள் அழிந்திருக்கும். அல்லது ஒருவர் தொடர்ச்சியாக அவர் ஆறு மாதங்களுக்கு ஒருக்காக இந்த நீரிழிவு நோய் இருக்கின்றதா என்பதை ஃபாஸ்டிங் பிளட் சுகர் அல்லது ஹெச்பிஏஒன்சி ஏதாவது இரண்டில் ஒன்றை செய்து கொண்டு வருகின்ற போது அது நீரிழிவு நோய் கண்டுபிடிக்கப்படுமாக இருந்தால் அவருடைய ஆரம்ப நிலையிலே அது கண்டுபிடிக்கப்படும். எனவே அவருக்கு இந்த சதையிலே காணப்படுகின்ற இந்த இன்சுலினை சுரக்கின்ற கலங்களில் அழிவடைந்திருக்கின்ற வீதங்கள் குறைவாக காணப்படும். எனவே ஒரு நீரிழிவு நோய் ஆரம்ப நிலையிலே கண்டுபிடிக்கப்படுமாக இருந்தால் அவருக்கு இன்சுலின் உற்பத்தி செய்கின்ற கலங்களில் அழிவு குறைவாக இருக்கும். அதே போன்று பிந்தைய நிலையில் கண்டுபிடிக்கப்படுமாக இருந்தால் கிட்டத்தட்ட ஐம்பது வீதத்திற்கு மேற்பட்ட கலங்கள் வந்து அழிந்திருக்கும். ஒரு நீரிழிவு நோய் ஆரம்பித்ததிலிருந்து அவருக்கு படிப்படியாக செல்ல செல்ல அவருடைய நீரிழிவு நோய் கட்டுப்பாட்டில் இல்லாமல் போகின்ற போது இந்த இன்சுலினுடைய உற்பத்தி அதிகரித்து அதிகரித்து நம்முடைய சதையிலே காணப்படுகின்ற இன்சுலின் உற்பத்தி செய்கின்ற கலங்கள் அழிவடைந்து கொண்டு செல்லும். இவ்வாறு செல்கின்ற போதுதான் இறுதியிலே அவருக்கு இன்சுலின் கட்டாயம் ஊசி மூலமாக ஏற்ற வேண்டிய ஒரு தேவை ஏற்படும். எனவே தான் ஒருவருக்கு நீரிழிவு நோய் கண்டுபிடிக்கப்பட்டவுடன் வருகின்ற ஒரு இரண்டு மூன்று வருடங்கள் மிக முக்கியமான ஒரு காலமாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த காலத்திலே ஒருவர் அவருடைய நீரிழிவு நோயை சிறப்பாக கட்டுப்படுத்துவாராக இருந்தால் அல்லது உணவு கட்டுப்பாட்டு முறைகளை மிகவும் சிறப்பாக கொண்டு செல்வாராக இருந்தால் இன்சுலின் உற்பத்தி செய்கின்ற கலங்களை அவர் பாதுகாத்து கொள்ளலாம். அவ்வாறு பாதுகாத்து கொள்கின்ற போதுதான் நீண்ட காலத்துக்கு நம்முடைய உடலிலே இன்சுலின் உற்பத்தி செய்கின்ற கலங்களை நாம் பாதுகாத்து வைத்துக் கொண்டோம் என்றால் நம்முடைய உடல் தேவைக்கேற்ப இன்சுலின் அளவை நாம் நம்முடைய உடலிலிருந்து உற்பத்தி செய்து கொள்ளலாம். நாங்கள் நிறைய பேரை பார்த்திருக்கின்றோம். அவர்களுக்கு இந்த நீரிழிவு நோய், சர்க்கரை நோய் டயக்னோஸ் பண்ணப்பட்டு இரண்டு மூன்று வருடங்கள் இருக்கும். அவர்கள் ஒழுங்காக கிளினிக்கு சென்று வர மாட்டார்கள், ஒழுங்காக மாத்திரைகள் போட மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு இந்த நீரிழிவு நோயினால் எந்த விதமான பிரச்சனையும் இன்னும் வரவில்லை என கூறுவார்கள். இல்லை சொல்வார்கள், இப்போதானே வந்திருக்கு, இரண்டு மூன்று வருடம் தானே, அதில் ஏதாவது பிரச்சனை வந்து அது போல நாம் கண்ட்ரோல் இருக்கலாம் என சிலர் கூறுவார்கள். உண்மையிலே நாம் இங்கே தான் தவறு விடுகின்றோம். நீரிழிவு நோயுடைய ஆரம்ப நிலையிலே நாம் ஒழுங்கான கட்டுப்பாட்டில் இருப்போமாக இருந்தால், ஒழுங்காக கிளினிக் சென்று நம்முடைய மாத்திரைகளை ஒழுங்காக நாம் பாவிப்போமாக இருந்தால் சதையிலே காணப்படுகிற இன்சுலின் உற்பத்தி செய்கின்ற கலங்களை நாம் பாதுகாத்து கொள்ளலாம். அவ்வாறு பாதுகாத்து கொள்கின்ற போது நம்முடைய உடலில் இன்சுலின் உற்பத்தி செய்கின்ற அளவு தொடர்ச்சியாக இருந்து கொண்டே இருக்கும். உடலிலே சீனியுடைய அளவும் ஒரு சிறந்த கட்டுப்பாட்டில் இருக்கும். நீரிழிவு நோய் வந்தவர்களுக்கு அதனுடைய கம்ப்ளிகேஷன்ஸ், அதாவது பாதிப்புகள் வந்து அடுத்தடுத்த வருடங்களிலே வரத் தொடங்கும். ஒருவருடைய சீனியுடைய கட்டுப்பாடு ஒழுங்காக இருந்தால் அவருக்கு ஐந்து வருடங்களின் பின்னர் வர வேண்டிய ஒரு பாதிப்பு வந்து கிட்டத்தட்ட பத்து பதினைந்து வருடங்களின் பின்னரே அவருக்கு வரும். உதாரணமாக நீரிழிவு வந்தவர்களுக்கு கிட்னியிலே பாதிப்புகள் ஏற்படும். ஒருவர் ஒழுங்கான கட்டுப்பாட்டில் இருந்தால் அவருக்கு பாதிப்பு வருவதற்கு கிட்டத்தட்ட இருபத்தைந்து முப்பது வருடங்கள் எடுக்கலாம். ஆனால் ஒழுங்காக அவர் கட்டுப்பாடு இல்லாமல் இருந்தால் அவருக்கு அந்த சிறுநீரகத்திலே பாதிப்பானது நீரிழிவு வந்ததிலிருந்து ஒன்றால் இரண்டு வருடங்களிலே வந்து விடலாம். உடலிலே காணப்படும் சீனியுடைய அளவை சிறந்த முறையில் கட்டுப்படுத்துவது தான் இந்த நீரிழிவு நோயுடைய மிக முக்கியமான விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக எமக்கு நீரிழிவு வந்ததிலிருந்து ஆரம்ப காலத்தில் காணப்படும் இரண்டு மூன்று வருடங்களிலே நாம் ஒழுங்கான கட்டுப்பாட்டில் இருந்து நீரிழிவு நோயை நாம் கட்டுப்பாட்டில் வைத்திருப்போம்னு சொன்னால் தொடர்ந்து வரும் வருடங்களிலே அதுக்கு பாவிக்க வேண்டிய மருந்துகளுடைய அளவும் குறைவாக காணப்படும். நீரிழிவு நோயின் கட்டுப்பாட்டில் இருக்கும். அவ்வாறு நீரிழிவு நோய் கட்டுப்பாட்டில் இருக்கின்ற போது அதனால் ஏற்படுகின்ற பாதிப்புகள், கிட்னிக்கு ஏற்படுகின்ற பாதிப்புகள், அதே போன்ற கண் பாதிப்பு, இதயம், மூளை போன்றவற்றுக்கு ஏற்படுற பாதிப்பிலிருந்து நாம் நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ளலாம்.